இறந்தவர்களுக்கு 20 லட்சம், 40-50% உள்ளவங்களுக்கு 15, 10 லட்சம். கன்சர்ன் அத்தாரிட்டி ஓனர் கொடுக்க வேண்டியது, ஈமச்சரங்கள் கொடுக்க வேண்டியது, விஏஓ இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும், எஸ்பி பண்ணணும், லோக்கல் ஆய்வாளர் பண்ணணும், எல்லாரும் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் டிஆர்ஓ லைசன்ஸ்னால் என்ன, நாக்பூர் லைசன்ஸ்னா என்ன, கம்ப்ளீட்டாக it is been completely எலாபரேட்டாக discussion முடிஞ்சுது. இப்போ சொல்லுங்கள் என்ன போகிற
அதாவது இந்த பட்டாஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணி மார்க்கெட்டில் வரும்போது தீபாவளிக்கு முன்னால் நம்ம தமிழ்நாட்டில் இந்தியா முழுவதும் பட்டாசு கடை வைக்கிறாங்க. இந்த பட்டாசு கடை வைக்கும்போது மெயினாக பார்த்தீங்கன்னா அதுக்கு என்ன ரெவன்யூ லைசன்ஸ் வாங்கணும், ரெவன்யூ லைசன்ஸ் வாங்கணும், தீயணைக்கும் துறையில் லைசன்ஸ் வாங்கணும், அப்புறம் காவல்துறை லைசன்ஸ் வாங்கணும்.
சொன்னாங்களே,
இப்போ இதுக்குன்னே ஒரு டீம் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பேக்கேஜ் ரேட்டு மாதிரி, நீங்கள் limited tender, setting tender, package tender வருதுல்ல, அதே மாதிரி இதெல்லாம் நாங்களே வாங்கி தரோப்பான்னு அதுக்கு ஒரு ஏஜெண்ட்டு, அந்த ஏஜெண்ட்டு ஆளுங்கட்சியில் உள்ளவங்களே வராங்க.
ஆள் போகாமல் லைசன்ஸு ஓட்டுறது, வண்டி ஓட்டுறதுக்கு லைசன்ஸ்.
ஆமாம், நீங்கள் வீட்டில் இருங்க சார், நீங்கள் வீட்டில் இருங்க சார், இன்வெஸ்ட்மெண்ட் நான் கொடுக்குற அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் எல்லாரும் அங்கே பார்த்துக்கோம் சார்னு. அப்போது ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆளுங்கட்சியை சேர்ந்த திமுகவில் உள்ள ஆளுங்கட்சியை சேர்ந்த நபர்களே ஒரு 4-5 பட்டாசு கடையை தனித்தனியாக வைக்கிறாங்க. பெரிய பெரிய நெடுஞ்சாலைகளில் உள்ள பெரிய பெரிய அந்த கார்பரேஷனுக்கு சொந்தமான உள்ளாட்சி அரசு சொந்தமான இடங்களை எடுத்து ஒரு 5-10 நாள் அந்த கடையை போட்டு இது பண்ணுறாங்க. ஆனால் இது வந்து எதுக்குன்னா இதிலே எவ்வளோ லஞ்சம் பொருளுது பாருங்கள் வந்து. ஆனால் அதே போல் அந்த பட்டாசு இதில் பார்த்தீங்கன்னா அந்த மாவட்ட விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள அந்த சிவகாசி தொழிற்சாலைகள் இது வரைக்கும் அந்த மாவட்டத்தில் உள்ள துறை சார்ந்த அமைச்சர் ஆய்வு பண்ணியிருக்காரா? துறை சார்ந்த அதிகாரிகள் யாராவது ஆய்வு பண்ணியிருக்காங்களா? எவ்வளோ ஸ்டாக் வச்சுருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க, அந்த தொழிலாளர்கள் செய்யக்கூடிய தொழிலுக்கான பாதுகாப்பு அந்த கவசங்கள் இருக்குதா? அது தொழிலாளர் ஆக்ட் பிரகாரம் நீங்கள் இதை செயல்படுத்துறீங்களா? இது வரைக்கும் ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? ஒன்றுமே கிடையாது. 1000 2000க்கு மேற்பட்ட நிறுவனங்கள் அங்கே இருக்குது. ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா சரியான வழியில் ஸ்டாக்கு பராமரிக்கிறது கிடையாது. அப்போ என்ன தினசரி இந்த படகோட்டி படத்தில் சொல்லுவாங்க, ஒரு நாள் போவார் ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம். அதே போல் அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து யாருமே நினைக்கிறது கிடையாது. திமுக அரசு இதுவரையிலும் அந்த மாவட்டத்தில் உள்ள மந்திரியே இருக்கார், அந்த மாவட்டத்திலே ஒரு மந்திரி இருக்கார், விருதுநகர் மாவட்டத்துக்கு சேர்ந்து ஒரு அமைச்சர் இருக்கார். இதுவரை அந்த அமைச்சர் அதை பார்த்ததே கிடையாது. காரணம் என்னென்னா அங்கே உள்ள வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்களை அவர்கள் ஒரு பொருளாகவே நினைப்பது கிடையாது. இது ஒன்றல்ல ரெண்டல்ல, தமிழ்நாடு முழுவதும் டோட்டலாகவே ஒவ்வொரு நாள் பிரச்சனையும் அப்படியே நேக்க அலேக்கா சொல்லுவாங்களே, அலேக்கா அப்படியே ஓட்டிக்கிட்டு கூட நிலைப்பாடில் இன்றைக்கி தமிழ்நாடு அரசுடைய நிலைப்பாடு இருக்குது. ஆகவே தொழிலாளர்
இப்போ ஒரு கேள்வி, நீங்கள் சொன்னது தமிழ்நாடு அரசு சொன்னீங்க. அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அம்மையார் வந்து ஒரு கருத்து வந்து ரொம்ப முக்கிய ஆழமான மனிதநேய கருத்து. ஒரு செய்தியை படிக்கும்போது அந்த கருத்தினுடைய உள்ளார்ந்த விஷயத்தை செஞ்சுக்கலாம். அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, சசிகலம்மா இறந்தால் இழப்பீடு போதும் என்ற எண்ணத்தோடு செயல்படுவது கண்டனத்துக்குரியது. இந்த ப்ரிசியஸ் சோல், விலை மதிக்க முடியாத சோல். அப்பா குடிகாரனாக இருப்பான், அம்மா வந்து 300 ரூபா வாங்கி குழந்தைய 4 குழந்தை இருக்கும். அப்போ ஒரு 2 லட்சத்தை வாங்கி கஞ்சா, அதாவது கட்ட பஞ்சாயத்து பண்ணி கொடுத்துட்டா, அதைத்தான் அம்மா சொல்கிறாங்க. நில்லுங்க, ப்ரிசியஸ் சோல், விலை மதிக்க முடியாத ஆத்மாவின் மரணம், ஏதோ ஒன்று கொடுத்து நாசமாக போடல.
அதாவது தியாகத்தலைவி சின்னம்மா பொறுத்தவரையிலும் இந்த தீபாவளி பட்டாசு அந்த சிவகாசி பட்டாசுல வந்து எவ்வளவு உன்னிப்பாக அதை இன்டெப்டாக எடுத்து தனித்தனியாக கூட்டிட்டு காட்ட பாருங்க.
இதுக்கு பதில் இது பதில் சொல்லுங்க. இந்த வரி ரொம்ப கண்ணீர் வடிக்கக்கூடிய வரி.
ஆமாம், இந்த வரிகள், ஆமாம், அதாவது இறந்தால் இழப்பீடு போதும் என்ற எண்ணத்துடன் நீங்கள் இருக்க போதுமா?
சொல்லுங்க. போதும்.
அப்போ அரசாங்கம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எந்த விதத்தில் ஆட்சி பண்ணுறீங்க? அதாவது முதல்ல வந்து அந்த ஊரில் உள்ள அந்த தொழிலில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு பேசிக்கில் நீங்கள் இன்சூரன்ஸ் போட்டிங்களா? இல்லை. அந்த பிள்ளைங்களுக்கு கல்வித்துறை ஒவ்வொரு ஆண்டும் பட்டாசு படத்தில் நீங்கள் படுகாயம் அடைஞ்சு குடியிருக்கக்கூடிய வீடுகள் முழுவதும் தரைமட்டமாகுது. பிள்ளைகளுக்கு எதிர்காலம், படிப்பு, வேலைவாய்ப்பு திட்டம் எந்த ஒரு இதுவுமே அந்த மாநில அரசு செய்யவில்லை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து இந்த மாற்றுத்திறனாளி திருடுகிற திட்டங்கள், உதவித்தொகைகள் எங்கேயுமே கிடையாது சார். எந்த ஆஃபீஸர் ஜனங்க ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டில் 1 லட்சம் மேற்பட்ட ஏழைகள் தினசரி அலுவலகமாக ஏறி இறங்குறாங்க. எந்த ரெஸ்பான்ஸ் கிடையாது. சம்மந்தப்பட்ட துறையை சார்ந்த அதிகாரிகள் நம்பர் ஃபோன் போட்டிங்களா? ஃபோனும் அவங்க எடுக்கிற கிடையாது. காரணம் இதனால நமக்கு எதுக்கு? அதனால் என்னென்னா ஆட்சியாளர்களுடைய நிலைப்பாடு என்னென்னா அவர்களுக்கு இந்த ஏழை மக்களை ஒரு ஓட்டு வங்கிக்கு மட்டும்தான் அன்றைக்கி திமுக அரசு பயன்படுத்த தவிர்த்து மக்களுடைய வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு வரணும், அவருடைய கல்வித்தரத்தை உயர்த்த வேண்டும், அவருடைய மெடிக்கல் இன்சூரன்ஸ் செய்ய வேண்டும், அல்லது அந்த ஊரில் அந்த விருதுநகர் மாவட்டத்தில் இந்த பட்டாசாலை எங்கெங்கே இருக்குதோ அங்கெல்லாம் முதல் உதவிக்காவது ஒரு ஆரம்ப கால சுகாதார மையமாவது கட்டியிருக்கணும். அது கூட கிடையாது. எந்த விதமான கட்டமைப்பும் கிடையாது. அப்போ என்ன பண்ண முடியும்? நீங்கள் என்னத்தை ஆய்வு பண்ணீங்க? அப்போ ஒவ்வொரு ஆண்டும் 100 பேர் 200 பேர் இப்படியே இறந்து போனால் அவங்களுடைய எதிர்காலம் என்ன ஆகும்? தினசரி விருதுநகர் மாவட்டத்தில் அந்த பட்டாசு தொழிற்சாலை எடுத்துக்கலாம், தினசரி மரணகோலமாக உள்ள நிலைப்பாடு இருக்கிறது காரணம் இந்த அரசினுடைய மெத்தன போக்கு காரணம். அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அரசு துறையில் சேவைகளே எளிதாக வேண்டும், எல்லோருக்கும் மக்களுக்கு சேவையிட வேண்டும், உங்கள் தொகுதியில் முதல்வன் அவர் தலைப்பு போட்டு பண்ணுறாங்க. ஏங்க, முதல்ல அரசாங்கத்துறை அலுவலகத்தில் பாமர மக்கள் கோரி கொடுக்கக்கூடிய மனுக்கள் மீது எந்த நடவடிக்கையும் கிடையாது. அதுவே சிவகாசி ஆலை அந்த பட்டாசு ஆலைகளில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, காயமுற்றவர்களுக்கு, உயிரிழந்தவர்களுக்கு அவங்கள குடும்பத்தை மேவ வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி என்ன செய்யணும்ல எந்த சிந்தனையும் அவர்கள் யாரும் சொன்னது கிடையாது. இதுவரை அந்த விருதுநகர் மாவட்டத்தில் ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒரு அமைச்சரோ அல்லது ஆளுங்கட்சியை சேர்ந்த உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகளோ யாருமே அதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை பார்த்தோ துறை அமைச்சர் சார்பான அமைச்சரை பார்த்தோ இதுவரைக்கும் மனுக்கள் கொடுத்தது கிடையாது. ஆகவே விருதுநகர் மாவட்டத்தில் சிவகாசியில் பட்டா தொழிற்சாலையுடைய உயிர்கள் வந்து ஒரு அவங்க என்ன மதிப்பீடு பண்ணுறாங்க என்பது இந்த அரசு இது சொல்லுமா? அதெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. அதனால தான் எதிர்க்கட்சி வரிசையில் இருந்து தேகத்தில் சின்னம் அவர்கள் இதெல்லாம் கூட்டிட்டு காட்டுறார்களா? இதை விட ஒரு தெளிவான உரை ஆளுங்கட்சியை சேர்ந்த யாருமே சொல்லிக்க மாட்டாங்க. ஆனால் எதிர்க்கட்சியில் இருந்து இன்னைக்கு தேகத்தில் சின்னமாக சொல்கிறாங்க என்றால் எவ்வளோ பெரிய நம்ம மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறது, இதுவே ஒரு ஸ்டாண்டர்டில் தானே.
நிச்சயமா நிச்சயமா.
அண்ணன் இளந்தமிழ் ஆர்வலர்களும் நம்முடைய உண்மையிலே பொன்வில்சன் அவர்கள்லாம் எவ்வளவு, அதாவது தமிழ்நாட்டினுடைய இன்னைக்கு உள்ள அந்த விடியாரசுடைய அலங்கோலத்தை பற்றி எவ்வளோ அக்கு வேற ஆணி வேற அப்படியே தொங்க விடுறாங்க என்பது எவ்வளோ தெளிவாக சொல்கிறாங்க. அந்த தொழிலாளர்களுக்கு, சிவகாசி பட்டாசு தொழிலாளர்களுக்கு அந்த பயிற்சி எப்படி கொடுனா, அதாவது அந்த பயிற்சி எப்படின்னா காவல்துறைக்கு செலெக்ஷன் பண்ணுறாங்க, ரெக்ரூட்மெண்ட் போடாங்க, அங்கே தேவைப்படும் பயிற்சி கொடுத்தப்ப தானே அவங்க ஏஆரில் ஜாயின் பண்ணுறாங்க, ஏஆரில். அதே போல் இது வந்து ஒரு ஒரு ட்ரைனிங் கொடுத்தா தான் இன்னும் கட்டமாக.
ட்ரைனிங்
இதுக்கு சார் இதுக்கு மெயின் காரணமே
அல்ல, அவர் என்ன சொல்கிறாரு, ட்ரைனிங்னா போகிற போக்கில் அதுலேயும் பல பேர் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணிகிட்டு இருப்பான்.
ஆமாம்
பக்கா ரெகக்னைஸ்டு ட்ரைனிங் சென்டர்.
இல்லை உண்மைதான் சார். அதெல்லாம் தமிழ்நாட்டில் இந்த ஆட்சியில் நடக்காது சார். நீங்கள் சொல்கிறீங்க இன்னைக்கு சென்னை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா, மாவட்டத்தில் தாண்டி திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், விழுப்புரம் மாவட்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஆர்ஓ பதவி என்பது மிகப்பெரிய ரேட்டு பேசி தான் போகிறாங்க.
நீ பேசும்போது இப்படி இப்படிங்க,
ஆமாம், ரேட்டு பேசி தான் போகிறாங்க. அதே போல் இந்த ஆமாம், அதே போல் விருதுநகர் மாவட்டத்தில் இந்த பட்டாசு தொழிற்சாலை கிட்டத்தட்ட 2000 கம்பெனிட்ட இருக்குது பார்த்தீங்களா.
ராமன் பேசும்போது இப்படி இப்படிங்காரு,
நேர்முகமாக மறைமுகமாக இது மாதிரி 8 லட்சம் பேர்கிட்ட மறைமுக நேர்முக வேலை பார்க்குறாங்கல்ல. இங்கே வந்து அந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய லேபர் ஆக்ட், தொழிலாளர் நலத்துறை இருக்குது பார்த்தீங்களா சார், லேபர் ஆக்ட் அந்த துறை அதிகாரி உள்பட தீயணைக்கும் படை உள்பட டிஆர்ஓ உள்பட அது சம்பந்தமான அத்தனை துறை அதிகாரிகளும் இங்கே பாருங்கள் ஒவ்வொரு துறையிலும் கொடுத்து தான் சார் போகிறாங்க. காரணம் மாசானா வாடகைக்கு வாடகை வீட்டில் வாடகை இருந்தால் எப்படி 1ஆம் 5ஆம் வாடகை கொடுக்குறப்போ ஹவுஸ் ஓனருக்கு, அதே போல் 1ஆம் 5ஆம் டங்குன்னு ஓடி வந்துடும் பேமெண்ட், அவ்வளோதான்.
கரெக்டாக கொடுத்துருவாங்க.
ஆமாம், எப்படின்னா ஹைவேஸு பொதுப்பணித்துறை உள்ளாட்சி அமைப்பில் அந்த குவாலிட்டி கண்ட்ரோல் ஒரு பதவி இருக்குது. அந்த குவாலிட்டி கண்ட்ரோல் பதவி எப்போ வருவாங்கன்னா அமௌண்ட் எப்போ சேங்ஷன் ஆகுதோ அப்போ மட்டும் தான் அந்த குவாலிட்டி கண்ட்ரோல் அதிகாரி வருவாங்க. அந்த அமௌண்ட்டு சேங்ஷன் ஆகி வேலை முடிக்கிறோம் முடிக்காத அப்புறம் பார்த்தா அந்த துறையில் ஆள் இருக்காது, வேக்கன்சி பிளேஸாக இருக்கும். அதே போல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அங்கே அமைச்சர்கள், அதாவது துறை ரீதியான எந்த அதிகாரிகளும் அங்கே பார்வையிட கிடையாது சார். அமைச்சர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தங்களுடைய துறைகளில் என்ன எப்படி பண்ணலாம் அதன்னு உறவினர்களை வச்சு அவங்க வேலையை தன்னுடைய பிரைவேட் நிறுவனம் மாதிரி தான் பார்க்குறாங்க தவிர்த்து அந்த துறையை நம்ம ஒரு அமைச்சராக இருக்கிறோம், இது ஒரு அரசு நடக்கணும்னு அவங்க அதை பற்றி கவலைப்படுறது கிடையாது. தங்களுக்கு ஒரு அமைச்சர் இருக்கிறாங்கன்னா அந்த துறையில் உள்ள எப்படி நம்ம சொந்தக்காரர்களை வச்சு அதுக்கான துறைகளை வச்சு எப்படி சாப்பிட்டு போகிறது நினைக்கிறாங்க தவிர அது அவங்க மக்களை பற்றி நினைக்க வேண்டிய அவசியம் அவங்களுக்கு கிடையாது.
கவலை கவலை
அதாவது இந்த சாதனை, அரசுடைய சாதனை என்னென்னா பஞ்சு மிட்டாயை தடை செய்தது மிக பெரும் சாதனை. அண்ணன் இளந்தவர்கள் சொன்னார் பாருங்க. அதுபோல் அது இல்லைன்னா இருசக்கர வாகன ஓட்டிகள் அர்ஜென்ட் அவசரம் மாத்திரை வாங்க போவாங்க. அர்ஜென்ட் அவசரத்துக்கு பக்கத்து வீட்டிலேருந்து பக்கத்து தெருவுக்கு போவாங்க, மெடிக்கல் ஷாப்பில் மாத்திரை வாங்கப்போ அவங்கள பிடிச்சி சகட்டு மணிக்கு ஃபைனை போட்டு, இதுதான் பெரிய சாதனை. ஸோ அரசின் சாதனை பஞ்சு மிட்டாய் விற்பனைக்கு தடை செய்த ஒரு சாதனை, இருசக்கர வாகனத்தில் செல்வர்களை அழைத்து அவரை நிறுத்தி ஃபைன் போட்டு அனுப்புவது பெரும் சாதனை. வேறு என்ன சாதனை? வேறு எந்த சாதனையும் கிடையாது. சாதனைன்னு சொல்றதுக்கு ஒன்றுமே கிடையாது. காரணம் என்னவென்றால் இதனுடைய வேதனை என்னவென்றால் எதிர்த்து பேசக்கூடிய வல்லமை மிக்க எதிர்க்கட்சிகள் இங்கு அவர்களுக்குள்ளே நீ பேர் தான் நான் பேர் தான் என்ற பிரச்சனை இருக்கிறாங்க.
எதிர்கட்சிகளே இல்லையா.
அந்த அடிப்படையில் பார்க்கும்போது தியாகத்தில் சின்னம்மா மட்டும்தான் கடந்த 3 ஆண்டு காலம் தினசரி திமுக அரசு செய்யக்கூடிய ஒவ்வொரு தவறுகளையும் சுட்டி காட்டுறாங்க.
அந்த சூழ்நிலை இருக்கும்போது எப்படி தமிழ்நாட்டு மக்களை வளப்படுத்த முடியும், எப்படி காப்பாற்ற முடியும்? அத்தனை துறையிலும் ஊழல் காட்டார் போல் சார்,
அதாவது நான் என்ன கேட்குறேன், எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவர்கள் பாஜகவும் எடப்பாடியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சொந்தமாக பேசுகிறாங்க. இதனால் பட்டாசு தொழிலாளர்களுக்கும் கள்ளச்சாராயத்தில் பாதிக்கும் என்ன லாபம்?
ஒன்றுமே கிடையாது. அவங்க ரெண்டு பேருக்குள்ள அறிக்கை போர், நீ பெருசா நான் பெருசா, இதுதான் இருக்குது.
நான் என்ன
வேற மக்களுக்கான
இதனால் சாமானிய மக்களுக்கு என்ன லாபம்?
எந்த பிரயோஜனம் கிடையாது. எந்த பிரயோஜனம் நீங்கள் இந்த டெய்லி நீங்கள் பிரிண்ட் மீடியா சோசியல் மீடியாலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நீங்கள் சொன்ன மாதிரி பிஜேபி தலைவர்களுக்கும் எடப்பாடி அவர்களுக்கும் தான் மாறி மாறி யுத்தங்கள் நடக்கிறது தவிர்த்து அறிக்கை போகிற மக்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் அவ்வளோதான் சார்.
ஸோ இது வந்து ஸ்டாலினுக்கு ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட்.
அதாவது ஊர் ரெண்டு பட்டா கூத்தடி கொண்டாட்டம்.
கூத்தாடிக்கு
ஸோ அது மாதிரி என்னென்னா இன்னைக்கு வந்து மக்களுடைய சொல்லல்லா வாழ்க்கையுடைய வாழ்க்கை அத்தனையுமே பெரும் துன்பங்களும் துயரங்களும் மிக திண்டத்தில் இருக்கிறாங்க. ஆட்சியில் அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய கொண்டாட்டத்தில் இருக்கிறாங்க.
சரி,
தமிழக அரசை பொறுத்தவரையிலும் அனைத்து துறையிலும் சொல்லல்லா துயரங்கள் மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே தியாகத்தலைவி சின்னம்மா அவர்களுடைய ஒவ்வொரு கருத்துக்களும் என்ன சொல்லுகின்றார், இதனால் மக்களுக்கு நாம் என்ன செய்யலாம் என்ற ஒரு அடிப்படை விஷயமாவது அந்த அரசு இனிமேலாவது செவி சாய்க்குமா என்பதை இந்த பதிவு மூலம் தெரியப்படுத்துகிறேன்.